உங்க கூடவே சுத்திட்டு இருக்கிற உங்க ஃபர் பேபி உங்களுடைய குடும்ப உறுப்பினரா தன்னை நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுல சிலர் உங்களை தன்னுடைய அம்மாவா நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உங்க ஃபர் பேபி உங்களுடைய குழந்தையா தன்னை நினைச்சிட்டு இருக்காங்களான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டாக் பற்றிய பல பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நம்ம ரெகுலரா போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சின்ன குழந்தைங்க அம்மாக்களை வந்து விட்டு இருக்கவே மாட்டாங்க. அம்மா எழுந்து போனாங்கன்னாவே அவங்க அம்மாவை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் ஃபர் பேபிஸ் வந்து உங்களை அம்மாவை நினைச்சிட்டு இருக்கிறதுனால நீங்க எங்க இருக்கீங்கன்னு உங்களை தேடிட்டே இருப்பாங்க. உங்க பக்கத்துலயே இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. நீங்க உக்காந்துருந்தீங்கன்னா உங்க கால் பக்கத்துலயே கால் கீழேயே உக்காந்து தூங்கிடுவாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சேஃப்டியா ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு கிளாஸ் தண்ணிக்காக நீங்க கிச்சன் போனீங்கன்னா கூட நல்ல டீப் ஸ்லீப்ல தானே இருக்காங்க, போய் தண்ணி குடிச்சிட்டு வரலாம் நீங்க எழுந்து போயிருந்தீங்கன்னா மெனக்கட்டு அந்த தூக்கத்தை விட்டுட்டு உங்க பின்னாடி வந்து நின்று இருப்பாங்க. அது வந்து நமக்கு இன்கன்வீனியன்ஸா இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு வந்து நீங்க இல்லாம தனியா இருக்க முடியாது. தனியா இருக்கிறதுக்கு வந்து அவங்க பயப்படுவாங்க. இதே பயம் வந்து பதட்டமா இருந்ததுன்னா நீங்க டாக்டர் கிட்ட காட்ட வேண்டியதா இருக்கும். உங்களுடைய குழந்தைங்களா தன்னை நினைச்சிட்டு இருக்கிற ஃபர் பேபிஸ் ஹியூமன் குழந்தைங்க எப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்களோ அதே மாதிரி கோபப்படுவாங்க. சின்ன சின்ன இன்கன்வீனியன்ஸ் ஆயிட்டாவோ இல்லை அவங்க நினைச்ச மாதிரி நடக்கலைன்னாவோ அவங்க கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க சடனா. உதாரணத்துக்கு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, அடம்பிடிப்பாங்க. அப்புறம் நீங்க பார்க்ல டாட்டா கூட்டிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது நான் வரமாட்டேன்னு அடம் பிடிச்சு அதை சத்தமா ஆர்ப்பாட்டம் பண்ணி கூட செய்வாங்க. அவங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. சில ஃபர் பேபிஸ் அமைதியா வீட்டுல பல இடத்துல உக்காந்துக்கிட்டு கண்ணிலேயே உங்களை வந்து அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க, கோபமா பார்த்துட்டு இருப்பாங்க. திருப்பி நம்மளை சீக்கிரம் கூட்டிட்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிற கோபத்தை வந்து அவங்க எதிர்ப்ப கண்ணிலேயே அமைதியா காட்டுவாங்க. கவலைப்படாதீங்க, இவங்க வந்து அவங்க மைண்டை வந்து நம்ம சீக்கிரமாவே மாத்திரலாம். ஒரு அவங்க மூடை நீங்க மாத்தி விட்டுட்டீங்கன்னா அவங்க சீக்கிரமா அந்த விஷயத்த மறந்துடுவாங்க. உங்க பிள்ளையா நினைச்சிட்டு இருக்கிற ஃபர் பேபி நீங்க ஏதாவது பிளேட்ல உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னாவே அதுல இருந்து ஒரு பகுதியை வந்து அவங்களுக்கும் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அதுலயே அவங்க வாய் வச்சு எடுத்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க உங்களுடைய குழந்தைய அவங்கள நினைச்சிட்டு இருக்காங்க. எப்படி மனுஷ குழந்தைங்க வந்து நம்ம பிளேட்ல சாப்பிடும்போது அந்த பிளேட்ல இருந்து எடுத்து உரிமையா எடுத்து சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வேணாம்னா திருப்பி போடுவாங்க. இதே மாதிரிதான் இவங்களும் நினைக்கிறாங்க. அதுல இருந்து எடுத்து நம்ம பிளேட்ல இருந்து நம்ம சாப்பிடும்போது எடுத்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அந்த ஃபுட்டு வந்து அவங்களுக்கு பிடிக்காத ஃபுட்டா இருக்கலாம், அல்லது ரொம்ப அவங்களுக்கு டேஞ்சரான ஃபுட்டா கூட இருக்கலாம். அதை பத்தியெல்லாம் அவங்க பாதரே பண்ண மாட்டாங்க. எப்படியாவது எனக்கு வந்து நீ கொடு, எனக்கு அதுல இருக்கிறதுல வந்து எனக்கும் உரிமை இருக்கு, எனக்கு கண்டிப்பா எனக்கு நீ ஊட்டி விடு அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. சில ஃபர் பேபிஸுக்கு வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம கொடுத்துருந்தோம்னா அந்த ஹேபிட் இருக்கிறதுனால அங்கேயே நம்ம அந்த பிளேட்டை காலி பண்ற வரைக்கும் விடவே மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஊட்டுற வரைக்கும் சும்மா அந்த இடத்த விட்டு போகாம அங்கேயே உட்காந்து நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க. கெஞ்சுவாங்க, ஃபுட்டுக்காக கெஞ்சுவாங்க. தன்னை குழந்தையா நினைச்சிட்டு இருக்கிற ஃபர் பேபிஸு உங்களை தான் விளையாடுறதுக்கு கூப்பிடுவாங்க. அவங்களுடைய பொருட்களெல்லாம் நீங்க தான் கேரி பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுடைய பால் எடுத்துட்டு வந்து உங்க காலில் போட்டுட்டு, கால் கடியில போட்டுட்டு நீங்க அதை எடுத்து கொடுத்து அது கூட விளையாட, அவங்க கூட விளையாடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்க விளையாட மறுத்தீங்கன்னா உங்க மேல கோவப்படுவாங்க. சின்ன பசங்க உங்ககிட்ட கோவப்படுற மாதிரியே. நீங்க எந்த பிஸி ஒர்க்ல ரொம்ப பிஸியா இருந்தா கூட அவங்க நீங்க அந்த பால் எடுத்து விளையாடுற வரைக்கும் உங்களை நொச்சி எடுத்துருவாங்கங்க. நீங்க மட்டும் அந்த அட்டென்ஷன் கொடுக்காம உங்க வேலையை பார்த்தீங்கன்னா யாருக்கு லாஸு? அவங்களுக்கு சடனா விளையாடுற மூடு வந்ததுன்னா அவங்க கூட விளையாடுறது தானே நமக்கு அட்வான்டேஜ். நம்ம வேலையை முடிச்சிருவோம். ஆனா இந்த மாதிரியான பிளே டைம் வந்து கிடைக்காது. இதை வந்து நீங்க ஒரு பெட் பேரண்ட்டை அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஹாப்பி பெட் பேரண்டா இருந்தா கண்டிப்பா அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்க காலுக்கடியில பாலை போட்டுட்டு உங்க கூட விளையாடணும்னு நினைக்கிறது வந்து உங்களுடைய அட்டென்ஷனுக்காக தான். அதை உங்க அட்டென்ஷனை கிராப் பண்றதுக்காக தான் அப்படி செய்வாங்க. இப்ப புரியுதுங்களா எதுக்காக ஃபர் பேபிஸ் வந்து நம்ம கூட அட்டாச்சா இருக்காங்கன்னு? அவங்க நம்மளுடைய குழந்தைங்கள நினைச்சுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா எதுக்காக அட்டாச்சா இருக்காங்க, ரொம்ப அட்டாச்சா இருக்காங்கன்னு இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க. நீங்க எப்பயுமே அவங்களுடைய டாய்ஸை வந்து கேரி பண்ணிட்டு இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. ஏன்னா அப்பதான் அவங்க எப்பப்பெல்லாம் விளையாடணும்னு நினைக்கிறாங்களோ சடனா அவங்களுக்கு விளையாட மூடு வரும்போது உங்க கூட விளையாடணுங்கிறதுக்காக அந்த டாய்ஸ் வந்து எப்ப பார்த்தாலும் கூடவே வச்சிருக்கணும், கேரி பண்ணிட்டு இருக்கணும்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உங்களோட குழந்தையா நினைச்சிட்டு இருக்கிற ஃபர் பேபிஸுக்கு நீங்க தான் ஒரு சரியான என்டர்டெயின்மெண்ட் பர்சன்னு நல்லா தெரியுங்க. அவங்களுக்கு வந்து உங்க கூட டாய்ஸ் வச்சு விளையாடுறது பிடிக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க தான் அவங்களுடைய எல்லா டாய்ஸையும் கேரி பண்ணிட்டு அவங்க எங்க பிளே ஏரியா போறாங்களோ அங்க நீங்க எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. அவங்க மேபி எடுத்துட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு முடியும், ஆனாலும் அதை வந்து நீங்க தான் எடுத்துட்டு போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உங்களை வந்து ஒரு டாய் பாக்ஸ் மாதிரி பார்ப்பாங்க. ஒருவேளை நீங்க டாய்ஸ் எல்லாம் விளையாடுற பிளே ஏரியாவுக்கு எடுத்துட்டு போக மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது எடுத்துட்டு வரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்ககிட்ட அவங்களுடைய அடத்தை காட்டிடுவாங்க. எப்படி நீ மறக்கலாம், நீ ஏன் அதை விட்டுட்டு வந்தேன்னு உங்ககிட்ட வந்து அவங்களுடைய எதிர்ப்பையும் கோபத்தையும் காட்ட ஆரம்பிச்சிருவாங்க இந்த ஃபர் பேபிஸ். சில சமயங்கள்ல அவங்களால அந்த டாய்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போக முடியும், ஆனாலும் நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட போட்டுட்டு அவங்க ஓடி போயிடுவாங்க, சின்ன பசங்க மாதிரியே.
நீங்க எப்பயுமே அவங்களுடைய டாய்ஸை வந்து கேரி பண்ணிட்டு இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. ஏன்னா அப்பதான் அவங்க எப்பப்பெல்லாம் விளையாடணும்னு நினைக்கிறாங்களோ சடனா அவங்களுக்கு விளையாட மூடு வரும்போது உங்க கூட விளையாடணுங்கிறதுக்காக அந்த டாய்ஸ் வந்து எப்ப பார்த்தாலும் கூடவே வச்சிருக்கணும், கேரி பண்ணிட்டு இருக்கணும்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உங்க ஃபர் பேபிஸ் நீங்க யார்கிட்டயாவது க்ளோஸா இருந்தாவோ அல்லது வேற ஃபர் பேபிஸ் கிட்ட டைம் கொடுத்தாவோ அட்டென்ஷன் கொடுத்து பேசினாவோ உங்க ஃபர் பேபிஸ் வந்து ரொம்ப பொறாமப்பட ஆரம்பிச்சிருவாங்க, ரொம்ப ஜெல்லஸ் ஆயிடுவாங்க. இவங்க வந்து பாவம் ஜெல்லஸ், அந்த பொறாம குணத்தால ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க. நீங்க உங்க மடியில வேற ஏதாவது பூனையோ வேற பப்பியோ ஓடி வந்து குதிச்சு உக்காந்தாங்கன்னா அவங்கள வந்து கொஞ்சம் உருன்னு சொல்லி விரட்ட பார்ப்பாங்க. எல்லா டைமும் இவங்க வந்து அக்ரெஷனா இருக்க மாட்டாங்க. சில தடவை வந்து கோவப்பட வாய்ப்புகள் இருக்கு. இவங்க ஒருவேளை முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்காங்க, இந்த மனுஷங்களை வந்து இவங்க ரொம்ப நம்ம அம்மா அப்பா கூடவே இருக்காங்கன்னு முடிவு பண்ணி விரட்டணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்க மனுஷங்களை கூட அவங்க விரட்டி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுக்கு அது ஓகேன்னு தோணும். இவங்க சரியான குட்டிச்சாத்தானுங்க. இவங்க பிஹேவியர் பாருங்களேன். பொதுவா ஃபர் பேபிஸுக்கு கட்டி பிடிக்கிறது, தூக்கிறது இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஆனா இந்த சின்ன வகை நாய்கள் வந்து ஃபர் பேபிஸ் வந்து சின்னதா இருக்கிறதுனால அவங்களால உங்களுடைய கால் சைஸ், அதாவது உங்களுடைய ஒரு ஒரு அடியை வந்து அவங்களால மேட்ச் பண்ண முடியாததுனால நம்மளே வாக்கிங் கூட்டிட்டு போகும்போது அவங்கள தூக்கி வச்சுப்போம் பாதி தூரத்துக்கு அப்புறம். பாவமா இருக்கும், கால் வலிக்கும் அவங்களுக்கு இல்லைங்களா? அதே மாதிரி அவங்க வந்து உங்க கூட அந்த நீங்க தூக்கும் போது சின்னதுல இருந்தே கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணதுனால, உங்களை பேரண்ட்டை அக்செப்ட் பண்ணதுனால அதை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா ஏத்துப்பாங்க. அதே மாதிரிதான் பெரிய சைஸ் டாக்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பப்பியா இருக்கும்போது நீங்க அவங்கள தூக்கி வச்சு கொஞ்சம் தூரம் நடந்தெல்லாம் போயிருப்பீங்கல்ல. ஸோ அந்த ஃபீலிங்லேயே அவங்க வளர்ந்ததுனால இப்போ அவங்க பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க தூக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒருவேளை நீங்க வாக்கிங் போகும்போது தூக்குனீங்கனாலும் உங்ககிட்ட சேஃபா ஃபீல் பண்ணுவாங்க. உங்க இதய துடிப்பு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ப்ரொடெக்டடா ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு நம்ம குழந்தைங்க எப்படி நம்மளை தூக்குமான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரியே இவங்க வந்து தூக்கிட்டு போன்னு உங்ககிட்ட வந்து ஆசையா எதிர்பார்ப்பாங்க. It's okay தானே, உங்களுக்கும் வந்து அது ஒரு எக்ஸசைஸா ஆயிரும். அதனால நீங்க தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா அவங்க கால் வலியும் போயிரும், உங்களுக்கும் நல்ல எக்ஸசைஸ் ஆயிரும். ஃபர் பேபிஸ் எல்லாருமே தன்னை தானே தான் காப்பாத்திக்கணுங்கிற மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பம் வந்துருச்சுன்னா சின்ன பசங்க மாதிரியே நம்ம கிட்ட தான் ஓடி வருவாங்க. ஒருவேளை பயம் வந்துருச்சுனாலும் நம்ம காலுக்கு பின்னாடி தான் வந்து ஒளிஞ்சிக்கணும்னு நினைப்பாங்க. இதுலயும் இந்த இண்டிபெண்டா இருக்கிற ஃபர் பேபிஸ் எல்லாமே விளையாடும் போது கூட தானா தனியா போய் விளையாண்டுட்டு வருவாங்க, வேற டாக்ஸ் கூட கூட விளையாண்டுட்டு வருவாங்க. ஆனா உங்களை பேரண்டா பெற்றோரா நினைச்சிட்டு இருக்கிற ஃபர் பேபிஸ் வந்து நீங்க இல்லாம போய் யாரு கூடயும் எந்த டாக் கூடயும் விளையாட மாட்டாங்க. உங்களையே டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்க கூட விளையாடுறதுதான் பிடிக்கும். அதுவும் உங்க வீட்டுல யாராவது ஒருத்தரையோ இல்ல ரெண்டு பேரையோ தான் அவங்களுடைய இந்த மாதிரி நம்பிக்கைக்குரியவர்களா வச்சிட்டு இருப்பாங்க விளையாடுறதுக்கெல்லாம். உங்களுடைய குழந்தையா தன்னை நினைச்சிட்டு இருக்கிற நிறைய ஃபர் பேபிஸ் வந்து உங்ககிட்ட சரியான தரமான குவாலிட்டி ஃபுட்டையும் மெத்து மெத்துன்னு இருக்கிற அவங்க படுத்துக்கிறதுக்கான பெட்டும் சிறந்த டாய் இருக்கிறதுலே பெஸ்ட் டாயும் தான் விரும்புவாங்க, எதிர்பார்ப்பாங்க. அவங்க வேற யாருக்கிட்டையும் போய் நீங்க பார்க் கூட்டிட்டு போனீங்கன்னா கூட வேற யாருக்கிட்டையும் போய் விளையாட மாட்டாங்க, உங்ககிட்ட மட்டும்தான் விளையாடணும்னு நினைப்பாங்க. ஒருவேளை அவங்க விளையாண்டுட்டு இருக்கிற இடத்துல நீங்க இல்லைன்னா அந்த பக்கம் போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு உங்க கூட இருக்கிறது மட்டும்தான் பிடிக்கும். ஃபர் பேபிஸுக்கு எல்லாருமே இந்த கடல் பண்றது, அதாவது கட்டி பிடிச்சிக்கிறது, சடனா நம்ம அவங்கள கொஞ்சுறது, பிடிச்சி சீக்ஸை பிடிச்சி ஆட்டுறது, இப்படி இப்படி ஆட்டுறது, அப்புறம் அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸை பாட்டி விடுறது, காதுல மூக்குல இந்த நெத்தியில பொட்டெல்லாம் வச்சு விடுறது எல்லாமே பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. மோஸ்ட் ஆஃப் the டாக்ஸுக்கு வந்து ஃபரி பேபிஸுக்கு வந்து அது பிடிக்காது. அவங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆனா உங்களுடைய அட்டென்ஷனுக்காகவும் உங்ககிட்ட அந்த லவ்வை வந்து வாங்குறதுக்காகவும் அன்பை வாங்குறதுக்காக வந்து அவங்க இந்த அன்கம்ஃபர்டபுள் எல்லாம் பொறுத்துக்கிட்டு ஆசையா வந்து நிப்பாங்க. நீங்க அவங்களுக்கு ட்ரெஸ் போட்டு விடும்போது, தலை வாரி விடும்போது, அந்த ஹேர் எல்லாம் கோம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு விடும்போது, அப்புறம் சிலர் நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டு விட்டுருக்காங்க இல்லைங்களா, அப்புறம் ஐப்ரோ போட்டு விடுறது, இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்தா கூட உங்களுடைய அன்புக்காக ஏங்கி ஏங்கி இருந்ததுனால அப்படியே மெல்ட் ஆகி உங்ககிட்ட கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்மளுடைய இந்த ஃபன்னி ஹேபிட்ஸ், ரொம்ப வியர்டா இருக்கிற இந்த கோமாளித்தனமான செயலுக்கெல்லாம் கூட அவங்க ரொம்ப டாலரேட் பண்ணி ஆசையா கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவங்க நம்முடைய ஹியூமன் குழந்தைங்களை வந்து நம்ம ட்ரெஸ் பண்ணி விடுறது, அவங்களுக்கான ஸ்வெட்டர் போட்டு விடுறது, அவங்களுக்கு தலைவாரி விடுறதெல்லாம் அவங்க பார்த்து அந்த அன்புக்கு ஏங்குனதுனால தான் நீங்க உங்க ஃபர் பேபிக்கு இந்த வேலையெல்லாம் செய்யும் போது அவங்களுக்கு வந்து வாய் திறந்து என்ன சொல்றதுன்னே புரியாம அப்படியே மெய் மறந்து உங்ககிட்ட வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த அன்பை நமக்கு இவ்வளவு அட்டென்ஷன் கொடுக்குறாங்கன்னு ரொம்ப ஆசையா நெகிழ்வா இருப்பாங்க. இதுலயும் நீங்க வந்து அவங்களுக்கு நிஜமாவே குளிர போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலா ஸ்வெட்டர், ஃபரி ஃப்ரெண்டுக்காக டாகிக்காக நீங்க வாங்கின ஸ்வெட்டரு, அப்புறம் ரெயின் கோட்டெல்லாம் போட்டு விட்டீங்கன்னா அவங்க வந்து அந்த அன்பு வந்து இன்னும் டபுள் மடங்காயிரும். அந்த அவங்க உங்க மேல வச்சிருக்கிற அன்பு வந்து டபுள் மடங்கா ஆயிரும். அப்புறம் உங்களை பார்க்கும்போதே அவங்க வந்து நம்ம மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்கன்னு அந்த உணர்வை, அந்த அன்பின், உங்களுடைய அன்பின் ஆழத்தை வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி எப்படி நம்மளுடைய மனித குழந்தைங்களுக்கு வந்து புது ட்ரெஸ் எல்லாம், புது புது திங்ஸ் எல்லாம் நீங்க காதுல எல்லாம் போட்டு விட்டீங்கன்னா அந்த சின்ன குழந்தைங்க கூட 4 பேர் முன்னாடி அதெல்லாம் காட்டி பெருமைப்பட்டுப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரியே நம்ம உங்க ஃபர் பேபிஸ் கூட, பப்பிங்க கூட நீங்க போட்டு விட்ட இந்த ஸ்வெட்டரு, ரெயின் கோட்டு, அப்புறம் அந்த ஐப்ரோவெல்லாம் 4 பேர் முன்னாடி பெருமையா காட்டுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. உங்க வீட்டுல யாராவது இதெல்லாம் செஞ்சு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கீங்க, மகிழ்ச்சி பட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பா எனக்கு வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.